அமுதசுரபி அன்னதான மடத்துக்கு போயிட்டு போய் என்ன நடக்கும்?
அங்கே படத்தை வச்சு பூஜை செய்து போட்டு இப்போ இந்த அடியார்களுக்கு
ஹலோ கைஸ், வணக்கம். எல்லாருமே எதிர்பார்த்திருந்த நயினாதீவு கொடியேற்ற திருவிழா இன்றைக்கி நடக்க இருக்குது. அதை தான் கைஸ் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் குறிப்பாக குறிகட்டுவான் பகுதி தான் நாங்கள் இப்போ நின்று கொண்டிருக்கோம். இங்கேருந்து போட்டில் நயினாதீவுக்கு போக போகிறோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு அங்கே உள்ள மக்களுடைய கதைகள், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கொடியேற்ற திருவிழா என்ன மாதிரி நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க நாங்கள் தொடர்ந்து வீடியோக்குள்ளே போவோம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமைன்னு சொல்லி பார்ப்போம். இதில் உள்ள போர்டில் மக்கள் எல்லாம் ஏறி கொண்டிருக்கணும். நாங்கள் தொடர்ந்து இப்போ நயினாதீவுக்கு வந்துட்டோம். அதில் போர்டில் இந்த ஆட்கள் இறங்குறதெல்லாம் காணக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. கோயிலுக்குள்ள வந்தாச்சு. பாருங்க அம்மனோட கோபுரம் எவ்வளோத்துக்கு அழகாக காட்சி அளிக்குதுன்னு சொல்லி. ஆ சொல்லுங்க ஐயா.
அவர் தான் தலைவர்.
இந்த படத்தை வச்சுக்கோ நிற்கிறவரா?
இந்த இல்லை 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 இதில் நிற்கிறாரே இந்த ஒரு ஆள், அவர் தான் தலைவர்.
ஆ அதை ஃபுல்லாக நிற்கிறவரா?
ஓ, அவன் அந்த அந்த கருப்பு இதோட
ஆஹா ஓ ஓ ஓ. இப்போ அமுதசுரபி அன்னதான மடத்துக்கு போயிட்டு போய் என்ன நடக்கும்?
அங்கே படத்தை வச்சு பூஜை செய்து போட்டு இப்போ இந்த அடியார்களுக்கு அன்னதானம் வழங்குறது.
ஓகே ஓகே சரியா.
Okay okay.
புளியந்தீவிலே இருந்து இந்த ஆலயத்தை ஒரு நாகபாம்பு தினமும் பூ கொண்டு வந்து தரிசித்ததாக வரலாறுகள் குறிப்பிடுகின்றன. அந்த வகையிலே ஒரு நாள் அந்த நாகபாம்பு புளியந்தீவிலே இருந்து இந்த அம்பாளை தரிசிப்பதற்கு பூ கொண்டு வந்த சமயம் கருடன் ஒன்று அந்த பாம்பை தீண்டுவதற்காக அங்கே கடலிலே வட்டமிட்டு வந்தது. அதை கண்ட அந்த நாகபாம்பு கடலிலே, அதாவது இன்னும் இருக்கின்றது அந்த கல்லு, இரண்டு கல்லுகள் இருக்கின்றன. அந்த நாகபூசணி அம்பாளுடைய ஆலய வடக்குப்புற கடலிலே இரண்டு கல்லுகள் இருக்கின்றன. ஒன்று பாம்பு சுற்றிய கல், மற்றது கருடன் இருந்த கல். அதிலே கருடனை கண்டதும் அந்த பாம்பு ஒரு கல்லிலே சுற்றி கொண்டது. கருடன் பக்கத்திலே இருந்த ஒரு கல்லிலே அமர்ந்து கொண்டது. அந்த நேரத்திலே அங்கே இந்தியாவிலே இருந்து ஊர்காவற்ற துறைமுகம் ஒரு பிரசித்தி பிரசித்தி பெற்ற துறைமுகமாக அந்த காலத்தில் இருந்தது. உங்களுக்கு தெரியும். ஜம்புகோளப்பட்டினம், காங்கேசந்துறை துறைமுகம், அதே போல் திருகோணமலை, கொழும்பு, அதே போல் இந்த ஊர்காவற்றுறை துறைமுகம் இந்த தீப்பகுதியில் ஒரு முக்கியமான துறைமுகமாக இருந்தது. அப்போ அந்த துறைமுகத்திற்கு வணிகர்கள் இந்தியாவிலே இருந்து வியாபார நோக்கத்திற்காக வருவது வழக்கம். அப்படி வருகின்ற ஒரு வணிகன், மாநாயக்கன் என்கின்ற ஒரு வணிகன் இந்த வழியாலே வந்து கொண்டிருந்த பொழுது இந்த காட்சியை கண்டான். கருடன் ஒரு கல்லிலே இருக்கின்றது, பாம்பு இன்னொரு கல்லிலே இருக்கின்றது. அப்போ இந்த பாம்பை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று அந்த வணிகன் உளங்கொண்டான், திருவுளங்கொண்டான். அதனாலே அப்படி அவன் நினைக்கின்ற பொழுது கருடனுடைய பக்கத்திலே இருந்து ஒரு அசரீரி அசரீரி என்றால் அதாவது ஒருவரும் இல்லாமல் ஒரு அதாவது சொற்கள் வருவது, பேச்சு வருவது. சரீரி என்றால் உருவத்தோடு வருவது, சரீரி அசரீரி என்றால் உருவம் இல்லாமல் வருவது. அசரீரியாக கருணுடைய பக்கத்திலே இருந்து ஒரு ஒரு அதாவது ஒரு வார்த்தை கேட்டது. இந்த பாம்பை நான் விடுவதாக இருந்தால் நீர் இந்த கொண்டு வந்த முழு திரவியங்களையும் கொண்டு போய் இங்கே இருக்கின்ற அம்பாளுக்கு ஆலயத்தை அமைக்க வேண்டும் என்று. அப்பொழுது அதுக்கு வணிகன் உடன்பட்டான். உடனே கருடனும் பறந்து சென்றது. பாம்பு இங்கே இந்த ஆலயத்தை நோக்கி வந்தது. வணிகன் அந்த பாம்புக்கு பின்னாலே வந்து இடத்தை கண்டுபிடித்து அங்கே அம்பாள் இருக்கின்ற இடத்தை கண்டுபிடித்து அம்பாளுக்கு அந்த திரவியங்கள் அனைத்தையும் கொண்டு வந்து ஒரு ஆலயத்தை முதலிலே ஆரம்பத்திலே அமைத்தான் என்ப என்று வரலாறுகள் குறிப்பிடுகின்றன. பின்னர் அந்த வணிகன் இரவு தன்னுடைய வீட்டிலே சென்று தங்கிய போது அவருடைய அந்த சாமி அறையிலே பெரிய நாகரத்ன கற்கள் எல்லாம் நிறைந்திருந்ததாகவும் வரலாறுகள் குறிப்பிடுகின்றன.
காந்தார ஹஸ்திஜிஹ்வா அலங்குச சங்கு சாகு சங்கினி நாட்யாச மூலாதார சுவாதிஷ்டான.
கழுத்தினையும் கூசாமல் காட்ட கொடியே அறியும் அறிவு தந்தாய் என்ன பேறு பெற்றேன் தாயே மலை மகளே செங்கல்மா திருத்தங்கச்சியே.
ஓரமா நில்லுங்கண்ணா, ஓரமா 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 நில்லுங்கண்ணா.
ஒரு பக்கம் அங்கே தலைங்க, கொஞ்சம் இதாக இருங்க. ரெண்டு பக்கம் மாறி மாறி இருக்காங்க.
இருங்க ஆகல எல்லாரும் இருங்க.
லக்ஷ்மீ பிரஜதீம் தேவீம் நமாம்யச்சுதவல்லபாம் மகாதேவீ வித்மஹே விஷ்ணுபத்னி தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத்.
गणाम्बिकाय विद्महे महातपायै च धीमहि तन्नो गौरी प्रचोदयात्। हरिः ॐ सकलजगतां सृष्टिस्थिति संहारस्वरूपबालग्रहधाम्यभगवत्याः भूमध्य भूतसुमेरुशृङ्गस्थित इन्दुमासमुद्यमध्ये आसियास्कन्धे लङ्काद्वीपे पुरुनागारमगद्येषु नैजदिग्भागे श्रीसुधाद्रिमणिद्वीपमध्यकाल इति नाम्नालङ्कृत नैनद्वीपे विराजमान्याः श्रीललिता महात्रिपुरसुन्दरी श्रीमहानागराजेश्वरी अम्बिकायाः विश्वावसो नाम संवत्सर ज्येष्ठमास पर्वतीर्थान्त पञ्चाशतदिन महोत्सव कल्याण सेवार्थं प्रथमदिन सर्वमाङ्गलवाद्यघोषैः सह ध्वजारोपण मुहूर्तः शुभमुहूर्तो।
நயினாதீவானது முற்காலத்திலே நாகதீவு, மணிநாகதீவு, மணிபல்லவம், நாகேச்சரம், பிராமணத்தீவு, தண்ணீர் தீவு என்று இவ்வாறு பல பெயர்களாலே அழைக்கப்பட்டு வந்தது. நாங்கள் எங்களுடைய வரலாறுகளை நோக்குகின்ற பொழுது இலங்கையினுடைய ஆதிக்குடிகளாக இயக்கர் நாகர் என்பவரை காண்கின்றோம். இந்த நாகர்களுடைய நாகரிகம் எங்களுடைய நாட்டிலே இருந்திருக்கின்றது. குறிப்பாக வடபகுதியிலே நாகர்களுடைய நாகரிகம் இருந்திருக்கின்றது. அந்த நாகர்களுடைய ஒரு வழிபாட்டு தொன்மை கருவூலமாக நயினாதீவு நாகபூஷணி அம்பிகையினுடைய இந்த திருத்தலம் விளங்குவதை நாங்கள் காணுகின்றோம். ஆதியிலே அறுபத்தி நான்கு சக்தி பீடங்களிலே ஒன்றாக விளங்குகின்ற புவனேஸ்வரி பீடம் என்று இந்த ஆலயம் சிறப்பிக்கப்பட்டு வந்தது. பின்னர் இந்த ஆலயத்திற்கு வடபகுதியில் வடபால் இருக்கின்ற புளியந்தீவு நாகதம்பிரான் ஆலயத்திலே இருந்து தினமும் ஒரு நாகம் இந்த அம்பாளை பூக்கொண்டு வந்து தரிசித்த காரணத்தினாலே, நாகத்தினாலே பூஜிக்கப்பட்ட காரணத்தினாலே இந்த அம்பாளை நாகபூஜனி, நாக ராஜேஸ்வரி என்று எல்லோரும் அழைத்தார்கள். இந்த ஆலயத்தினுடைய வரலாறுகள், புராண இதிகாச கதைகள் இன்னொரு என்ன பல இருக்கின்றன. அந்த வகையிலே எங்களுடைய தேவர்கள் தலைவனாக விளங்குபவன் இந்திய இந்திரன். அந்த இந்திரன் ஆவுத்திரன் என்று ஒருவனை அவனுடைய சாட்சியினாலே கொலை செய்த காரணத்தினாலே அங்கே இந்திரனுக்கு பிரமசக்தி தோஷம் ஏற்பட்டது. ஆகவே இந்திரனுடைய சாபத்தினாலே ஆவு ஆவுத்திரன் இறந்தான். இந்திரனுக்கு பிரமசக்தி தோஷம் ஏற்பட்டது. அதனாலே அந்த இந்திரன் நயினாதீவிலே அம்பிகையை பிரதிஷ்டை செய்தான் என்று வரலாறுகள் கூறுகின்றன. இந்திரன் அமைத்த சக்திபீடம் என்று இதனை கூறுவா கூறுவார்கள். ஆகவே இது முத்திக்கொரு கூடமாகவும் விளங்குகின்றது. ஒரு அடியாருடைய பாடலிலே இந்திரன் அமைத்தது சக்தி பீடம் அது இருக்கிற நயினையோர் முத்திகூடம் முத்திகூடம் முத்திகூடம். அப்படி இந்திரனாலே அமைக்கப்பட்ட இந்த தலத்திலே பல அடியார்கள் வந்து தங்களுடைய நேர்த்திகளை, குறிப்பாக இந்த குழந்தை வரம் இல்லாதவர்கள் இங்கே வந்து நேர்த்தியை செய்வார்கள். நாகசாந்தி என்ற ஒரு சாந்தி இருக்கின்றது. அந்த சாந்தியை செய்தால் அவர்களுக்கு குழந்தை வரம் கிடைத்துவிடும். அதனாலே அது ஒரு சந்ததி தலைக்கின்ற ஒரு சாந்தியாக இலங்கையிலே எங்கும் இல்லாதவாறு இந்த நயினாதீவு நாகபூஷணி அம்பாள் ஆலயத்திற்கு வந்து அந்த குழந்தை இல்லாதவர்கள் தங்களுடைய நாகசாந்தியை செய்தால் அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையிலே குழந்தை கிடைத்துவிடும். அதனாலே அது ஒரு மகத்துவமான சாந்தியாக இருக்கின்றது. அதனையும் ஒரு அடியார் பாடுவார். சாந்திக்கு சாந்தி ஒரு நாகசாந்தி அது சந்ததி தழைத்து வரும் யோகசாந்தி யோகசாந்தி யோகசாந்தி. இப்படி அடியார்கள் வேண்டுகின்ற வரங்களை அளிக்கின்ற, அங்கே அப்பர் சுவாமிகள் கூறியது போல வேண்டுவார் வேண்டுவதை ஈவான் கண்டா என்று அப்பர் சுவாமிகள் கூறியது போல இங்கே நயினாதீவிலே நாகபூஷணி தாயாக எழுந்தருளி அடியார்களுடைய குறைகளையெல்லாம் தீர்க்கின்ற அந்த அன்னையினுடைய சன்னிதானம். எத்தனையோ அடியார்கள் இங்கே வந்து வழிபட்டு அவளுடைய திருவருளினாலே பெரும் பேறுகளை பெற்றிருக்கின்றார்கள். நோய் துன்பங்களிலே இருந்து நீங்கி இருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு மிக்க ஒரு ஆலயமாக எல்லா மக்களாலும், அதாவது சாதி மத பேதமின்றி எல்லா மக்களாலும் சமரசமாக வழிபடுகின்ற ஒரு வழிபாட்டு தலமாக இந்த திருத்தலம் இருந்து வருகின்றது என்பது இங்கே முக்கியமாக குறிப்பிட வேண்டும். இப்படிப்பட்ட இந்த திருத்தலத்திலே இன்றைய தினம் எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கியமைக்காக இந்த அமைப்பினருக்கும் நன்றி கூறி அமைகின்றேன். வணக்கம்.